அனைவருக்கும் இனிய இனிய மாலை வணக்கம். நாளைக்கு நடக்கக்கூடிய 24/2/2024 Kerala lottery கணிப்பு சனிக்கிழமை KARUNYA கம்பெனிக்கான ஒரு சிறந்த க்ளூ நம்பரை தான் நம்ம பார்க்க போகிறோம். சிறந்த ரிசல்ட்டாக கூட இருக்கலாம். ஸோ அது பெஸ்ட்டு வந்து 2022 சேட்டில் இருந்து ஜனவரி மாதம் லாஸ்ட்டாக பேட்டர்னே முடிய போகுது. ஸோ லாஸ்ட்டு பேட்டர்னில் வந்து கெஸ்ஸிங் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து சில பேட் கமெண்ட்ஸை பற்றி நான் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த கமெண்ட்ஸை பற்றி நம்மளுக்கு ஆதரவு தெரிவித்த எல்லா என்னோடய சப்ஸ்கிரைபராகிய நண்பர்களாகிய சகோதர சகோதரிகளாக எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு நான் இந்த வீடியோ போடுறேன். ஸோ கொஞ்சம் மைண்ட் அப்செட்டு, டோட்டலாக வந்து மைண்ட் அப்செட்டு. அதுக்காக வந்து எந்த வித கணிப்பையும் எடுக்காமலாம் ஒன்றும் கிடையாது. கணிப்பு எடுத்தேன், வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டேன். நேற்றும் இன்றைக்கும் நல்ல கணிப்பு, நல்ல ரிசல்ட் தான் வந்திருக்கு. ஸோ அந்த பேடு கமெண்ட்ஸால் தான் கொஞ்சம் மைண்ட் அப்செட்டு. ஸோ அதனால் வீடியோ போடல. இருந்தாலும் கம்யூனிட்டி போஸ்ட்டில் அந்த நண்பர்கள் பண்ணக்கூடிய கமெண்ட்ஸை வந்து நான் போட்டிருக்கேன். ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிக்கிறேன். ஸோ அது வந்து கமெண்ட் பண்ணவங்களுக்கான பதிலாக கூட இருக்கலாம். எக்ஸாக்டாக என்னென்னா, யாருக்கும் எந்த ஒரு வின்னிங் நம்பரும் யாருக்கும் தெரியாது. தெரிஞ்சிருந்தால் யாருக்கிட்டேயும் வந்து எந்த விஷயத்தையும் எதிர்பார்த்து நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ அந்த விஷயத்தை வந்து நான் வீடியோ மூலமாக பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ அது எனக்கும் தான் தெரியும். ஸோ வின்னிங் நம்பருன்னு கையில் இருந்ததுன்னா நம்ம அதை வச்சு எவ்வளோ வேணால் சம்பாதிச்சிக்கலாம், ஓகேங்களா? அதனால் ஒரு மெசேஜை போடுறதுக்கு முன்னாடியோ இல்லை ஒரு கமெண்ட்ஸ் வந்து டைப் பண்ணி கொடுக்கறதுக்கு முன்னாடியோ நம்ம கரெக்டாக இருக்குமா அப்படின்றத கொஞ்சம் யோசித்து பார்த்துக்குங்க, ஓகேங்களா? இருந்தாலும் சந்தோஷம். ஏன்னா நம்மளுக்கு ஆதரவு தெரிவித்த எல்லாருக்குமே வந்து நான் இந்த வீடியோ மூலமாக நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நாளைக்கு நம்ம இந்த ஒரு ராங் கமெண்ட்ஸாலேயே நம்ம நாளைக்கு ஒரு நல்ல அச்சீவ்மெண்ட்டை எடுத்து கொடுப்போம். அந்த அச்சீவ்மெண்ட் மூலமாக அவங்களுக்கு நம்ம பதில் சொல்லுவோம் அப்படின்றது தான் அந்த நல்ல கணிப்பு. ஸோ 2023, சாரி, நான் முதல்ல வந்து 2022ன்ட்டேன். 2023 சேட்டு, ஓகேங்களா? 2023. ஸோ ஜனவரி மாதம் நல்ல ஒரு clue number. So clue number 717. So இதில் தான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்க போகுது. ஸோ 717 க்ளூ நம்பர். அந்த 717 க்ளூ நம்பருக்கு டவுன்லேருந்து அப்போ இல்லை அப்புலேருந்து டவுனு, ஓகேங்களா? அப்புலேருந்து டவுன் பார்ப்போம். ஸோ இன்றைக்கி வந்து லாஸ்ட்டு 4D வந்து 1894. ஸோ இங்கே வந்து 1849 இருக்குது. ஓகே, பிசி மட்டும் சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ நம்மளுக்கு வந்து 7182 இதெல்லாம் வந்து நம்மளோட க்ளூ நம்பர்ஸ். ஸோ நான் எக்ஸாக்ட் க்ளூ நம்பரே வந்து ஒரு இடத்துல வந்து மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களோட மைண்ட் செட்டுக்கு பேட்டர்ன் வந்து கிடைக்கிது இந்த பேட்டர்னில் இங்கே இருக்குது. க்ளூ நம்பர் வந்து 81ல் பார்க்கலாம், 82ல் பார்க்கலாம், 818ல் பார்க்கலாம், 616ல் பார்க்கலாம். ஸோ நான் உங்களுக்கு சிங்கிள் ஷாட்டுன்னு கொடுக்கும்போது 616ல் தான் நான் உங்களுக்கு எடுத்து கொடுக்க போகிறேன். 616 ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கூட தெரியும். அங்கே வந்து 7170, இங்கே 6161, அந்த 0 கூட நம்மளுக்கு இங்கே ஒரு பேட்டர்ன் கிடச்சிருக்கு. ஓகேங்களா? அதில் தான் வந்து நம்மளுக்கு சந்தோஷமே. நல்ல பேட்டர்ன். ஸோ மாட்டிருச்சு அப்படின்னா நம்மளை வந்து பேசினவங்க எல்லாருமே வந்து வாயடிக்கிற மாதிரி நம்ம ஒரு விஷயத்தை எடுத்து பண்ணலாம். ஸோ இதில் வந்து இம்பார்ட்டன்ட் என்னென்னா வேறு எங்கேயும் க்ளூ நம்பர் நம்மளுக்கு ஃபைண்ட் அவுட் ஆக போகிறதில்ல, ஆகவும் ஆகலை. ஸோ அதனால் இந்த 6 நம்பரையுமே நம்ம வந்து பெஸ்ட் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு நான் மார்க் பண்ணி கொடுக்குறேன். அப்போது நம்மளுக்கு இதில் எக்ஸாக்ட் நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது எக்ஸாக்டான ஒரு நம்பர் இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடியது எக்ஸாக்டான நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ 6க்கு கீழே, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பேட்டர்னில் 6க்கு கீழே இருக்கிறது வந்து 4511. இந்த 11 எப்படி திருப்பினாலும் 11 தான். ஓகேங்களா? பிசிஏ ஆக்குனாலும் 11 தான், எப்படி ஆக்குனாலும் அது 11 தான். அப்போது 4511. ஓகேங்களா? இது வந்து மெயின் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு வச்சுங்க. இம்பார்ட்டன்ட் இந்த நம்பரை வந்து இம்பார்ட்டண்ட். ஓகேங்களா? இம்பார்ட்டண்ட் இதை வந்து நீங்கள் வந்து மெயினாக வந்து இதை வந்து நீங்கள் இது பண்ணலாம். ஓகேங்களா? அடுத்து அடிஷ்னல் வந்து நம்ம அதை வந்து திருப்பி தான் எழுத போகிறோம். ஸோ 5 9 7 4 நான் உல்ட்டா பண்ணிட்டேன். 7 3 4 1. ஓகேங்களா? இதையும் உல்ட்டா பண்ணிட்டேன். 5 2 5 2. ஓகேங்களா? அப்புறம் 1 8 5 6 1 8 5 6. ஓகேங்களா? அடுத்தது 8 4 6 4. இதை வந்து நான் மென்ஷன் பண்ணி இங்கே உங்களுக்கு நான் போட்டுட்டேன். ஸோ இதில் நம்மளுக்கு எக்ஸாக்டாக இங்கே பொருந்துது, மேட்சிங் ஆகக்கூடிய ஒரு கணிப்பு எந்தெந்த எண் வந்து நம்ம மெயினாக கொடுத்துருக்க எண்லேருந்து நம்மளுக்கு செப்பரேட்டாக வந்து மேட்ச் ஆக வருது அப்படின்றத நம்ம வந்து இந்த வீடியோ மூலமாக ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு சொல்லும் போது நாளைக்கு ஆல் போர்டு 1 இல்லாமல் ஆட்டம் இருக்காது. ஓகேங்களா? நாளைக்கு ஆல் போர்டு வந்து 1 இல்லாமல் ஆட்டம் இருக்காது. ஸோ இந்த 1க்கு பவர் தான் வந்து 6. ஓகேங்களா? 1க்கு பவர் 6. ஸோ 1 வந்து என்னோடய ஸ்ட்ராங் கணிப்பில் இருக்குது. ஆல் போர்டு பிளேயர்ஸ் வந்து 1 யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா 1 பேஸ் பண்ண மாதிரி பார்த்திங்கன்னா 41, 6ஐ பேஸ் பண்ண மாதிரி 56, 64 ஓகேங்களா? வேறு எந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய கணிப்பாக இருந்தாலும் ஸோ நான் இம்பார்ட்டன்ட் சொல்கிறத வந்து இம்பார்ட்டண்ட்டாக எடுத்துக்கோங்க. ஸோ 64 ஓகேங்களா? மெயின் வந்து 51 51 64 56 ஓகேங்களா? 56 54 வந்தால் 56 வந்து கீழே இறங்கணும், ஒரு ஸ்டெப் ரெண்டு ஸ்டெப்பு விட்டு இறங்கிடும். ஸோ அதனால் சொல்கிறேன். அகெயின் வந்து 41 ஓகேங்களா? இது வந்து மெயினாக வந்து நாலுமே வந்து இங்கே நான் உங்களுக்கு இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். 51 64 56 41. அப்போ 41ன்னும் போது இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடியது சேஞ்ச் ஆச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து பவரில் போச்சுன்னா 5 4 1 1 5 1 1 5 4 1 இல்லை 1 5 1 4 அகெயின் வந்ததுன்னா அகெயின் வந்து டி போர்டே 4 ஹேட்ரிக்காக வந்ததுன்னா, அப்படி இல்லாட்டி 1415 இந்த யூனிக் நம்பர் 41 51, அடுத்தது 41 51 51 41. ஸோ இந்த மாதிரி ரேஞ்சிலலாம் வரலாம் ஓகேங்களா? ஸோ இதை வந்து நான் பெஸ்ட்டு பேட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு நான் வந்து எடுத்து கொடுக்குறதுல பெஸ்ட்டு அப்படின்னு எடுக்கிறதுல. ஸோ இதெல்லாம் எதுக்குன்னா நம்மளுக்கு வந்து ராங் கமாண்ட் பண்ணவங்களுக்கு நம்ம வந்து ஒரு பதிலடி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ இம்பார்ட்டன்ட் 64 51 56 41 ஓகேங்களா? இது வேறு எங்கேயாவது உங்களுக்கு ரூட்டு பேட்டர்ன் மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கலாம். ஏன்னா நம்ம டவுன் பேட்டர்ன் நம்மளுக்கு இங்கே கிடையாது ஓகேங்களா? டவுன் பேட்டர்ன் வந்து பார்க்கணுன்னா டாப் ரேஞ்சில் பார்க்கணும். டாப் ரேஞ்சில் பார்த்தா நம்ம மூணாவது பேட்டர்னில் இருக்கக்கூடியது இங்கே 9. ஸோ 5 5க்கு வந்து இங்கே 4 எடுக்கலாம். ஸோ இங்கே 4, இங்கே வந்து 5. அப்போ ஃபஸ்ட்டில் இருக்க பேட்டர்ன் வந்து இந்த பேட்டர்ன். ஸோ ரெண்டாவது மேட்சிங் ஆகக்கூடியது என்ன பேட்டர்ன்? வேறு எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா வேறு எதுவுமே இல்லை ஓகேங்களா? ஸோ நம்ம மெயினுன்னு கொடுத்ததையே வந்து மெயினாகவே எடுத்துப்போம். மெயினுன்னு கொடுத்ததை மெயினாக எடுத்துப்போம். 4511 ஓகேங்களா? 4511 4511 இது வந்து இம்பார்ட்டண்ட் மெயினு. ஸோ நான் நாலஞ்சு வாட்டி சொல்கிறேன். இம்பார்ட்டண்ட் 4511.
இப்போ 51 வந்து நீங்கள் வந்து கரெக்டாக வைக்கலாம். ஓகேங்களா? அகெயின் 64, 51, 56, 41. ஓகேங்களா? அப்புறம் ஆல் போர்டு வந்து இம்பார்ட்டண்ட்டான ஆல் போர்டு, நாளைக்கு வந்தே தீரும்ன்ற மாதிரி ஆல் போர்டு வந்து 1 அல்லது 6, 1 அல்லது 6. ஸோ 1ஓட காம்பினேஷன் பேர் வந்து 51, 6ஓட காம்பினேஷன் பேர் வந்து 56. ஸோ இதை திருப்புனா வந்து 46, திருப்புனா 46. ஓகேங்களா? நான் உங்களுக்கு திருப்பாமல் கொடுத்துருக்கேன், திருப்புனா 46. ஸோ இந்த 45 51, அதாவது 4511 வந்து எந்தெந்த ரேஞ்சுக்கெலாம் போகும் அப்படின்றத நான் இங்கே கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி ரேஞ்சு போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ இப்படியும் வந்து நிற்கலாம் அப்படின்றது தான் நான் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? நல்லாயிருக்கும் கணிப்பு, பார்த்து யூஸ் பண்ணிக்கிங்க. நாளைக்கு ஒரு நல்ல வின்னிங்கோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.